வணக்கத்துடன் PEPPER AND SALT tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இலங்கை அரசியல் களத்தில் இதுவரை இல்லாத மாற்றங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் தங்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் போட்டியிட்ட பலர் தாங்கள் தோல்வியை சந்தித்து விடுகிறோம் என்பதை விட இவ்வளவு குறைவான வாக்குகளை பெற்றுவிட்டோமே என்கின்ற ஒரு பயத்தில் அவர்கள் நாட்டை விட்டு குடும்பத்தோடு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. இதுவரை இலங்கை தேர்தல் எட்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல். இந்த எட்டு ஜனாதிபதி தேர்தலும் யாராவது ஒருவர் ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெற்று அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றி விடுவார்கள். ஆனால் முதல் முறையாக ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெறாத ஒரு நிலை இந்த தேர்தலில் அரங்கேறியது. எனவே இப்பொழுது இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் இலங்கை அரசியல் களத்தில் முதன் முதலாக நடைபெறக்கூடிய ஒரு விடயம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த அந்த சட்டத்திட்டங்களின் அடிப்படையிலும் அல்லது எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கிறது என்பதின் அடிப்படையிலும் பல விடயங்கள் பரபரப்பாகவே பேசப்பட்டது. இலங்கையில் சுமார் ரெண்டு கோடியே இருபது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். இதில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றவர்கள் ஒரு கோடியே எழுபது லட்சம் மக்கள் தான் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இந்த ஒரு கோடியே எழுபது லட்சம் மக்களில் ஐம்பது சதவீத வாக்குகளை எவர்கள் பதிவு யார் பெறுகின்றார்களோ அவர்கள் ஜனாதிபதியாக வருவார்கள் என்பது, தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த களம். ஆனால் தற்பொழுது அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு எண்ணப்படுகின்றது, முதல் சுற்று வாக்கு எண்ணப்படுகின்றது. அதில் அவரவர்கள் பெற்ற வாக்குகள் எண்ணப்படுகின்றன. அப்படி எண்ணப்பட்ட வாக்குகளில் அனுரா முதல் இடத்தில் இருக்கிறார், சஜித் பிரேமதாசா இரண்டாவது இடத்தில் இருக்கிறார், மூன்றாவது இடத்தில் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார், நான்காவது இடத்தில் tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் இருக்கிறார். ரெண்டு சதவீதம் வாக்குகளுக்கு கீழ் வாங்கி நமல் RAJBAKSHE பரிதாபமான ஒரு நிலையிலே இருக்கிறார். இதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய இப்பொழுது வாக்கு பெற்றவர்களுடைய அந்த சூழல். இதில் இப்பொழுது யாருமே ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெறவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுக்கிறது. இரண்டாவது வாக்கு மக்கள் யாருக்கு செலுத்தி இருக்கிறார்கள், அதை நாம் கணக்கெடுப்போம் என்கின்ற ஒரு கணக்கீட்டை அவர்கள் எடுக்கின்றார்கள். அப்படி எடுக்கக்கூடிய ஒரு சூழலை எடுத்துக்கொண்டு இப்பொழுது அவர்கள் வாக்குகளை எண்ண ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி எண்ணப்பட்ட வாக்குகளில் சுமார் பதிமூன்று லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று அனுரா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றது. அதே வேளையில் சஜித் பிரேமதாசா தமிழர்களுடைய பகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியும் வந்து கொண்டு இருக்கின்றது. இதை வைத்து பார்க்கின்ற பொழுது இப்பொழுது அனுரா அவர்கள் மிக பதிமூன்று லட்சம் என்பது ஒரு அதிகப்படியான வாக்கு சதவீதம். சஜித் பிரேமதாசா பல இடங்களில் அதிகமான வாக்குகளை பெற்றால் கூட அனுராவிற்கு இணையான ஒரு களத்திற்கு அவர் வருவாரா அல்லது ஒரு நெருக்கடி கொடுப்பாரா என்கின்ற விடயம் கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த சூழலில்தான் நமல் ராஜபக்சேவின் மனைவி விமிலி அவர்கள் தன்னுடைய தந்தையுடன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்கின்ற செய்தி வருகின்றது. அதுபோல நமல் குடும்பத்தை சார்ந்த பலரும் நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றது. இப்பொழுது இந்த இரண்டாவது விருப்ப ஓட்டுக்கு யார் யார் தகுதி பெற்றிருக்கிறார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட மற்ற அனைவர்களுமே வெளியேற்றப்படுகிறார்கள். இரண்டு பேர் மட்டும்தான் அதிகப்படியான சதவீதத்தை பெற்றிருக்கக்கூடிய அனுரா அவர்களும் சஜித் அவர்களும் அதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இப்பொழுது அந்த வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டு கொண்டு வருகின்றது. முதலில் தேர்தல் காலையிலே தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்ட பொழுது அனுரா அவர்கள் மிக முன்னிலையில் இருந்தார். அதன் பின்பு தேர்தல் களம் மாறத் தொடங்கியது. தற்பொழுதும் அதுபோல இப்பொழுது அனுரா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். தேர்தல் வாக்குகள் என்ன என்ன இன்னும் களங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சஜித் பிரேமதாசாவின் ஆதரவாளர்கள் சொல்கின்றார்கள். அனுரா அவர்களுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பாக அனுரா வெற்றி பெற்று விடுவார் என்கின்ற ஒரு விடயம் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த தேர்தல் உண்மையிலே உலகத்தையே மிக உன்னிப்பாக பார்க்க வைத்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு களமாக இருக்கின்றது. ஆனால் இதே வேளையில் ஒரு பேரிடியாக இந்தியாவிற்கு சில நகர்வுகள் எடுத்து வைக்கப்படுகிறது என்பதையும் நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. காரணம், சஜித் பிரேமதாசாவை குறித்து பேசுகின்ற பொழுது இந்தியாவின் ஆதரவுடன் நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர் சஜித் பிரேமதாசா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. காரணம், சுமந்திரன் அவர்கள் கொடுத்த ஆதரவு, சஜித் பிரேமதாசாவிற்கு தமிழர்கள் பகுதியில் ஏற்படுத்தியிருந்த ஆதரவு களம், இவைகள் சஜித் பிரேமதாசாவிற்கு இந்தியாவின் ஆதரவு இருக்கிறது என்பதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருந்தது. அனுரா அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருக்கிறார் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் அவர் இந்தியாவிற்கு அவர் அழைக்கப்பட்டு இந்தியாவின் தலைவர்கள் அவரோடு பேசிய விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டன. ஆனால் அதை குறித்து என்ன கருத்துகள் பரிமாறினார்கள் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படவில்லை. ஆனால் பரவலாகவே பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அனுரா அவர்கள் CHINA விற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வெற்றி பெறுவது இந்தியாவிற்கு ஒரு பேரிடியாக இருக்கும் என்று கருதுகின்றார்கள். மாலத்தீவு எப்படி இந்தியாவின் பிடியிலிருந்து CHINA வின் கையை நோக்கி நகர்ந்ததோ அதுபோல இலங்கையும் இப்பொழுது நகரக்கூடிய ஒரு சூழலைத்தான் இந்த தேர்தல் உருவாக்கி இருக்கிறது என்கின்ற விடயத்தை பரவலாகவே பலரும் எடுத்து வைக்கிறார்கள்.
இந்த சூழலில் ஆதங்கத்தோடு சிலர் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். பல காலங்களாக தமிழர்களுக்கான தீர்வை எடுத்து வையுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்கின்ற விடயத்தை நாங்கள் அழுத்தமாகவே பதிவிட்டு கொண்டு இருந்தோம். ஆனால் இதுவரை நீங்கள் யாரும் அதை குறித்த எந்த முடிவுகளையுமே சொல்லவில்லை. எப்பொழுதுமே இலங்கை ஆட்சியாளர்களையும் சிங்களர்காரர்களையும் குளிர்விக்க விடயங்களைத்தான் India தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்தியாவிற்கு பேரிடிகள் நகரத் தொடங்கி இருக்கிறது. மாலத்தீவை எப்படி China தன் கைவசம் வைத்துக் கொள்வதற்கான நகர்வுகளை எடுத்து அதை மிக துல்லியமாக முடித்து விட்டதோ, அதுபோல இலங்கை அரசியல் களத்திலும் அதைத்தான் அது முடித்திருக்கிறது. தற்பொழுது உள்ள சூழலில் சஜித் வெற்றி பெறுகிறாரா, அனுரா வெற்றி பெறுகிறாரா என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அனுரா அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது உறுதிப்படுத்தப்படுகின்ற அந்த சூழலில் சீனாவின் ஆதிக்கம் இலங்கையிலே கொடிகட்டி பறப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். அப்பொழுது இந்தியாவின் பாதுகாப்பு விடயங்கள், இந்தியாவின் வெளிவிவகாரத்துறை கொள்கைகள் இவைகளெல்லாம் கேள்விக்கலைகளுக்குள் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற ஆதங்க கருத்துகளும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த தேர்தல் இலங்கையில் பலருக்கு பின்னடைவா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது இந்தியாவிற்கு இந்த தேர்தலில் அனுரா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி ஒரு பெரும் பின்னடைவாகத்தான் இருக்கும் என்பதுதான் இங்கு நாம் உணரக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றது. தமிழர்களுடைய பகுதியில் மற்றும் பலர் பகுதிகளில் சஜித் பிரேமதாசா வாக்குகள் எவ்வளவு பெறுகிறார் என்பதை மையப்படுத்தி தான் இனி கருத்துகள் கூற முடியும் என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் அனுரா அந்த வேகத்திலேயே முன்னேறி கொண்டு இருக்கிறார் என்பது இங்கு மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த தேர்தல் களம் பல மாற்றங்களை உலக அரசியல் அரங்கில் உருவாக்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழர்கள் சார்பில் நிறுத்தப்பட்ட பொது வேட்பாளர் உண்மையிலே பட்டையை கிளப்பி இருக்கிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.